எனக்கு யாரு கூட கல்யாணம் நடக்கும்? உங்க ஜாதகத்துல லக்னத்திலிருந்து ரெண்டு ஏழு பதினொன்னு இந்த மூணு அதிபதிகள்ல யாரு வலிமையா இருக்கிறாங்க? நட்பு ராசிகள், ஆட்சி, உச்சம், இந்த மாதிரி கெட்டு போயிட்டாங்களா, நீச்சம் அடைஞ்சிட்டாங்களா அப்படின்னு இந்த மூணு பேர்ல யாரு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு பார்த்துட்டு அந்த ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஆளு ஜாதகத்துல எந்த கட்டத்துல இருக்கிறாரு. ரெண்டுல இருந்தார் அப்படின்னா அந்நியத்துல கல்யாணம் ஆகும். மூணுல இருந்தார்னா அத்தை மாமன் பையனை நம்ம கல்யாணம் பண்ணிக்குவோம். நாலுங்கிறது அம்மாவுடைய வீடு, அதனால அம்மா வழி சொந்தங்கள்ல திருமணம் நடக்கும். அஞ்சுங்கிறது காதல், அப்ப லவ் மேரேஜ் நடக்கும். ஆறுங்கிறது தாய் மாமன், தாய் மாமன் பையனையோ பிள்ளையோ கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏழுன்னு இருந்துச்சு அப்படின்னா அம்மா அப்பா இவங்க யார் வீட்லயாவது நமக்கு சொந்தங்கள்ல நம்ம கல்யாணம் நடக்கும். எட்டு ஒன்பதுல இருக்குதுன்னா அந்நியத்துல வெளியில நமக்கு கல்யாணம் நடக்கும். அதர் கேஸ்ட் அதர் ரிலீஜியன்ல நமக்கு கல்யாணம் நடக்கும். பத்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆள் உங்களுக்கு அறிமுகமான நபர், கல்யாணம் எனக்கு அவரை தெரியும், நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கு, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கோம். பதினொன்னுல இருந்தா பதினொன்னுங்கிறது உங்களுடைய நண்பர்களுடைய ஸ்தானம், அதனால நண்பர்களா இருந்து திருமண உறவுக்குள்ள நீங்க வருவீங்க. பன்னெண்டுல இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கல்யாணமே நடக்காது.